திருவண்ணாமலை கார்த்திகை மகாதீப திருவிழாவையொட்டி girivalam தொடர்பாக பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகளை காவல்துறை வெளியிட்டிருக்கிறது.
திருவண்ணாமலைக்கு வரும் பக்தர்களுக்கு நீர்மோர் வழங்குதல், ஆசிர்வதித்தல் என்ற போர்வையில் ஏமாற்றியும் மிரட்டியும் பணம் வசூலிப்பது குற்றம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பக்தர்கள் நான்கு கோபுரங்களுக்கு முன்னதாகவோ கிரிவல பாதையிலோ கற்பூரம் ஏற்றக்கூடாது எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கால்நடை உரிமையாளர்கள் கால்நடைகளை கிரிவல பாதையில் உலவவிடக் கூடாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உரிய அனுமதியின்றி அன்னதானம் வழங்குவது தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் அனுமதிக்கப்பட்ட இடங்களில் மட்டுமே அன்னதானம் வழங்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பக்தர்கள் கிரிவல பாதையை ஒட்டியுள்ள நீர்நிலைகளுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் என கூறியுள்ள காவல்துறை, அனுமதியின்றி வனப்பகுதியில் பிரவேசிப்பதும் மலையின் மீது ஏற முயற்சிப்பதும் குற்றம் என கூறியுள்ளது. அவ்வாறான செயல்களில் ஈடுபடுபவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளது. கிரிவல பாதையில் கடைகள் அமைத்தோ